ஜெய் ஸ்ரீராம். குருவே சரணம். அன்பு வணக்கம். ரோகிணி நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைய தொழில் வெற்றி, பணவரவு, அதிர்ஷ்டம், வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு வீடு மனை உருவாக வேண்டும் என்ற நிலைக்கு, ஒரு நோய் சார்ந்த விஷயத்திற்கு நீங்க கோயில்கள்ல பிரார்த்தனைகள் வைப்பீங்க. இந்த பிரார்த்தனை என்ன வச்சா உங்களுக்கு விரைவாக நிறைவேறும் அப்படின்ற ஒரு நிலையில நம்ம இன்னைக்கு அதுக்கான வழிகளை தான் இன்னைக்கு பதிவுல பார்க்க இருக்கிறோம். அப்படி ரோகிணி சித்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய பிரார்த்தனை செய்யக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னா, நாகராஜரை வழிபடலாம், நாகம்மாவை வழிபடலாம், சர்ப்ப தேவதைகளை வழிபடலாம், மாரியம்மனை வழிபடலாம். இந்த தேவதைகளை நீங்கள் வழிபடலாம். இந்த தேவதைகளை வழிபட்டு முருங்கைக்காய் சாதம், அதாவது சாம்பார் சாதம் ரெடி பண்ணி அதுல முருங்கைக்காயை வந்து சின்ன சின்னதா வந்து நிறைய வெட்டி அதுல போட்டு வேக வச்சு அந்த சாதத்தை வந்து நீங்க அன்னதானமாக தரும் பொழுது ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் நட்சத்திர ரீதியாகவே உங்களுக்கு ஜெயமாக வெற்றியடைய செய்யக்கூடிய அளவுக்கு இந்த பரிகாரம் சிறப்பாக விளங்குகின்றது. ஆதலால் ரோகிணி நட்சத்திரக்கார நண்பர்கள் இத்தகைய பரிகாரத்தை செய்து உங்கள் வாழ்க்கையில் அபரிமிதமான வெற்றியை எளிதாக பெற இத்தகைய சிறிய பரிகா பரிகாரம் உங்களுக்கு பெரிய அளவில் உதவும். ஆதலால் ரோகிணி நட்சத்திரக்கார அன்பர்கள் இப்பரிகாரத்தை செய்து உங்கள் வாழ்க்கையில் வளமடையுங்கள். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்களை நாலு விட நாலு பேர்கிட்ட கண்டிப்பா சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.